Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் vazhaithandu soup எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், வாழைத்தண்டு வாங்கினா இது போல் ஒரு முறை சூப் செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த vazhaithandu soup செய்கிறதுக்காக இப்போ ஸ்டவ்வில் கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடானோடனே 1.5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வெங்காயம் வதங்குற அளவுக்கு சேர்த்தா போதும். இப்போ நம்ம இந்த எண்ணெய் சூடானதுக்கப்புறமா மீடியம் சைஸ் வெங்காயத்தை பாதி எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி விடணும். இந்த வெங்காயம் கொஞ்சம் கலர் மாறி வரணும், அந்த அளவுக்கு வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் நல்லா கலர் மாறி வந்துடுச்சு, நல்லா வதங்கி இப்போ இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிடத்துக்கு அப்புறமா ஒரு சின்ன வாழைத்தண்டு எடுத்திருக்கேன். அதை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு இப்போ நான் இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது போல் கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இந்த சூப்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். நான் அரை ஸ்பூன் அளவுக்கு இப்போதைக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் பத்தலைன்னா நம்ம பார்த்து சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இது போல் கலந்து விட்டுடலாம். இது கூடவே கொத்தமல்லி பவுடரை நம்ம ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். எப்போவுமே இது போல் சூப் செய்யும்போது நம்ம கொத்தமல்லி பவுடர் சேர்த்து செஞ்சோன்னா நமக்கு நல்ல வாசனையாகவும் இருக்கும். அது இல்லாமல் உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானதாகவும் இருக்கும். இந்த கொத்தமல்லி பவுடர் தனியாத்தூளில் நான் அதை வீட்லேயே தான் அரைச்சி வச்சுருந்தேன். அந்த பவுடர் அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நம்ம எந்த அளவுக்கு சூப் செய்ய போகிறோமோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இதில் அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். எனக்கு இப்போ உப்பு கொஞ்சம் குறைவாக இருந்ததுன்னா அதனால் கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இது கூடவே நல்லா கொத்தமல்லி இலைகள் தாராளமாக பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு இப்போ ஒரு மூடி போட்டு மூடிடலாம். இது நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே கொதித்து வரட்டும். இது மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா கொதித்து வந்ததுன்னா இந்த காயெல்லாம் நல்லா வெந்து வந்துடும். அதனால தான் இது போல் நான் மூடி போட்டு மூடிடுறேன். இப்போ நல்லா ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா வந்ததுக்கப்புறமா இது போல் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம ஒரு காய் எடுத்து இது போல் நசுக்கி பார்க்கலாம். இப்போ இந்த தண்டு நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு வெந்து வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுட்டு இதில் நமக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு மிளகுத்தூளும் கொத்தமல்லி இலையும் சேர்த்துட்டு இதை அப்படியே பரிமாறலாம். நம்ம vazhaithandu soup சாப்பிட்றதுனால கிட்னியில் உள்ள கல் கரையிறதுக்காகவும் ஹீமோக்ளோபின் லெவல் அதிகரிக்கவும் நம்ம வெயிட் லாஸ் செய்யவும் இந்த சூப் வந்து ஒரு நல்ல ஒரு சூப்பாக இருக்கும். வாரம் ஒரு முறையாவது இது போல் நம்ம vazhaithandu soup கண்டிப்பாக நம்ம எடுத்துக்கலாம். இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் மறக்காமல் நம்ம Radhi's Kitchen-ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.